யமா, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கங்க. இந்த ஸ்பேஸ்ஷிப்போட லெஃப்ட் சைடுல ஒரு ரெட் கலர் லிவர் இருக்கும். அந்த லிவரை பிரஸ் பண்ணீங்கன்னா இந்த ஸ்பேஸ்ஷிப் ஆன் ஆயிரும்.
லிவரா? கண்டுபிடிச்சிட்டேன், இதுதான். ஆஹா, ஸ்பேஸ்ஷிப் ஸ்டார்ட் ஆயிருச்சு. சூப்பர்ப்பா. ஆஹா, ஸ்பேஸ்ஷிப் ரொம்ப சூப்பரா போகுது. யாப்ல, என்ன வண்டிய குப்புற படுத்து வச்சிருக்கா? திருப்பி போடு, திருப்பி போடு. அம்மா, நான் என்ன தோசையம்மா சுட்டுட்டு இருக்கேன், திருப்பி போடுன்னு சொல்றியா? வண்டிய எப்படி திருப்பி போடணும்னே தெரியலம்மா. யாப்ல, தின்ன சோறெல்லாம் வெளியில வந்துட மாட்டுக்கு, சீக்கிரம் ஏதாச்சும் செய்யு. அட கடவுளே, தலையெல்லாம் சுத்துதே. ஐயா பிள்ளைகளா, சீக்கிரமா ஏதாச்சும் ஒரு பட்டனை அழுத்துக்க. இது என்ன பட்டனு? அழுத்தி தான் பாப்போம். எட்டே வல்ல, என்ன பட்டனட்டி அழுத்துனா? அச்சச்சோ. எம்மாடி, இந்த வண்டி எங்க போகுது? எம்மா, என்னம்மா வண்டி பூமிக்கு போகாம நிலாக்கு போகுது? Oh my God! யாய் பிள்ளைகளா, அங்க பாருங்க, நம்ம பூமி அங்க நிக்குது. பூமி அங்க இருக்குன்னா அப்படின்னா இதுதான் நிலாவா? ஆத்தே, அப்ப நிலாக்கு வந்துட்டோமா? ஆத்தே, யார நிலாவுல போன் அடிக்கிறவ? ஒருவேளை நிலாவுல இருந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் போன் அடிக்கிறவளோ? ஹலோ, ஏங்க இந்த பக்கம் சுக்கி, அந்த பக்கம் யாருங்க? ஹலோ, நான் தான் ரோஸ் பேசுறேன். எது ரோஸ் பேசுறீங்களா? அப்ப நான் ரோஸோட தங்கச்சி ஜாஸ்மின் பேசுறேன். நான் ஜாஸ்மினோட பெரியம்மா சன்ஃப்ளவர் பேசுறேன்.
நான் சன்ஃப்ளவரோட சின்னம்மா லோட்டஸ் பேசுறேன்.
நான் லோட்டஸோட சித்தி ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சிஸ் பேசுறேன்.
யாய் யாய், நான் உன் கிளாஸ் டீச்சர் ரோஸ் பேசுறேன்.
அது கிளாஸ் டீச்சரா? Teacher, good night teacher.
என்னது குட் நைட்டா? ஏய், நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு வராம எங்க போனா? ஆமா, அந்த லோட்டஸோட சித்தி ஹைபிஸ்கஸ்னு சொன்னது அந்த பூமாரி தானே? ஏய், உண்மைய சொல்லுங்க, நீயும் பூமாரியும் கிளாஸுக்கு வராம எங்க போனீங்க?
நாங்களா மிஸ்? மிஸ், ஜன்னல் வழியா வந்து பாருங்க மிஸ்.
என்னது ஜன்னல் வழியாவா?
மிஸ், அப்படியே மெல்ல வானத்தை பாருங்க.
வானத்திலையா?
மிஸ், அந்த வானத்துல நிலா தெரியுதா?
ஆமா தெரியுது.
அந்த நிலால தான் மிஸ் நானும் பூமாரியும் இருக்கோம். எங்க ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
என்னது நிலாவுல இருக்கீங்களா?
ஆமா மிஸ், நிலாவுல இருந்தே உங்க கிளாஸ கவனிக்கிறோம். Roll number 3 Chukki present miss.
Roll number 13 Poomari present miss. யாய் சுக்கை, போன் பண்ணி பள்ளிக்கூடத்துக்கு வர சொன்னா நிலாவுல இருக்கேன் செவ்வாய் கிரகத்துல இருக்கேன்னு பொய்யா சொல்லிட்டு இருக்கான். நீ நாளைக்கு ஸ்கூலுக்கு வருவாள்ல, பிறகு உன்னை என்ன செய்யறேன்னு பாரு.
Hello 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 ma'am ma'am ma'am. போன வச்சிட்டாவளா?
வணக்கம், நான் தான் ஆஸ்தராகஸ் பேசுறேன்.
அம்மா, என்னம்மா ஸ்பேஸ்ஷிப்ல ஏலியன் தெரியுது?
நீங்க எல்லாரும் என்ன காப்பாத்துறதுக்காக இம்புட்டு தூரம் வருவீங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். இருந்தாலும் உங்க உதவிக்காக ரொம்ப நன்றி. எனக்கு மேல ஹெல்ப்னு ஒரு பட்டனும் ரன்னு ஒரு பட்டனும் இருக்கும். ரன் பட்டன் அழுத்துனீங்கன்னா இந்த ஸ்பேஸ்ஷிப் பத்திரமா உங்களை உலகத்துக்கே கூட்டிட்டு போயிரும். ஆனா இந்த ஹெல்ப் பட்டன் அழுத்துனீங்கன்னா நீங்க எங்க ஆஸ்திராகஸ் பிளானட்டுக்கு வந்து என்ன காப்பாத்தலாம். இந்த ரெண்டு முடிவுல நீங்களே ஏதோ ஒரு நல்ல முடிவா பார்த்து எடுங்க. Good luck.
<laughs>
இதுல என்ன தம்பி யோசிக்க வேண்டியது கிடக்கு? ரன் பட்டன் அழுத்தி எங்க உலகத்துக்கு ஓட்டமா ஓடிட வேண்டிதான். யாய் சுக்கே, நீ நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வருவாள்ல, பிறகு உன்னை கவனிச்சுக்கிறேன்.
ஆத்தாடி ஆத்தா, ஸ்கூலுக்கு போனா நம்ம கிளாஸ் டீச்சர் என்ன செய்வாங்களோ தெரியலையே. ஆஹா, இதுதான் நல்ல சந்தர்ப்பம். ஹெல்ப் பட்டன் அழுத்தி நாம ஸ்கூலுக்கு போகாம தப்பிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம அந்த ஏலியனையே காப்பாத்திரலாம்.
<laughs> டீ கடையில இருக்குது பன்னு, இந்த பத்திரக்காளி அழுத்த போறா ரன்னு. ஆ டொன் டொன் டொன்.
நான் அழுத்திட்டேன்.
அம்மாடி, என்ன காரியம் செஞ்சிருக்கா?